Hi friends, good morning. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பேன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். ஸோ இன்றைக்கி என்ன video னா வந்து எங்களோட கோல்டு கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்மளோட கமெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அதிகமாக கேட்டது வந்து சாரீ கலெக்ஷன், அப்புறம் வந்து உங்களோட கோல்டு சில்வர்லாம் எவ்வளோ வச்சுருக்கீங்க சொல்லுங்கள் சிஸ்டர், அப்புறம் பேங்கிள் கலெக்ஷன் போடுங்க. ஸோ இந்த மாதிரி கேட்டுகிட்டே இருந்தீங்க. பேங்கிள்ஸ் போடுற அளவுக்குலாம் என்கிட்ட ஒன்றும் இல்லை, அந்த இதெல்லாம் இல்லை. ஸோ அப்புறம் இருந்தால் அப்புறம் காமிக்கணும், சரிங்களா? ஸோ இப்போக்கி வந்து கோல்டு கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். நான் வந்து எடுத்துகிட்டே வந்துட்டேன், சரிங்களா? வீட்டிலேருந்து வெளியே எடுத்துகிட்டே வந்துட்டேன். ஸோ என்னது நகைப்பட்டி தான், என்னோடய பொக்கிஷம் வந்து இதான். ஸோ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து மரத்திலால ஆன வந்து இந்த ரொட்டியெல்லாம் சுட்டு வைப்போம்ல, ஸோ அதுக்காக இது வந்து ஹாட் பாக்ஸ் மாதிரி கிட்டத்தட்ட. ஆனால் வந்து சூடாலாம் அவ்வளோ நேரம் இருக்காது, ஆனால் வைக்கலாம், சாப்பாடெலாம் வச்சுக்கலாம். அதனால் மரத்துலேயே ஆனது. அவ்வளோ அழகாக இருக்குல்ல. இது எனக்கு எப்படி வந்துச்சுன்னா, என் video கண்டினியூஸாக பார்க்குறவங்களுக்கு தெரியும் இதை நான் எப்படி வாங்கினேன்னு. பார்க்காதவங்க வந்து நான் சொல்லிடுறேன், பார்க்காதவங்களுக்காக இதை சொல்லிடுறேன். ஸோ எப்படி இதை வாங்கினேன்னா, இது வந்து எங்கள் மாமியார் வந்து புத்தகயா தெரியுங்களா, சரிங்களா? புத்தகயாவுக்கு போனாங்க. அங்கே போய் அந்த பிந்து கொடுக்கறதுக்காண்டி போயிருந்தாங்களா. ஸோ அங்கேருந்து வந்து வாங்கிட்டு வந்தது தான் இந்த இது. இது மரத்தில் ஆன அந்த இது இஞ்சி பூண்டெல்லாம் நசுக்கிறது, அந்த மாதிரி ஊரில் அந்த மாதிரி நிறைய நிறையா இது வாங்கிட்டு வந்தாங்க. ட்ரெஸ்ஸு எடுத்துகிட்டு வந்தாங்க. சில பேருக்கு வந்து சால்வை போர்வை எடுத்துகிட்டு வந்தாங்க. சில பேருக்கு வந்து பேக் வாங்கிட்டு வந்தாங்க. இந்த மாதிரி நிறைய ஐட்டம் வாங்கிட்டு வந்தாங்க. அப்புறம் வந்து ஒரு தாஜ்மஹால் மாதிரி ஒன்று வச்சு அது ஒன்று வாங்கிட்டு வந்தாங்க. ஸோ எல்லாருமே வந்து என் நாத்தனாவும் சரி, என்னோட அந்த ரெண்டு தங்கச்சி ரெண்டு மருமக இருக்காங்க பார்த்தீங்களா, என்னோடய சின்னவளுங்க. ஸோ அவங்களும் சரி எல்லாருமே அது வேணும் இது வேணும்னு சொல்லி கேட்டு வாங்கிட்டாங்க. தண்ணி சாமிக்கு தண்ணி ஊற்றுற சொம்பு எல்லாம். ஸோ நான் மட்டும் எதுவுமே வாங்கலை. உங்கள்கிட்ட எதுவுமே வேணாம், எனக்கு எதுவுமே வேணாம், எனக்கு இது மட்டும் கொடு போதும் அப்படின்னு சொன்னேன். எங்கள் மாமியார் கொடுக்கறதால என் தங்கச்சிங்க இருக்காங்க எல்லாத்துக்கும் இருக்கிற உள்ளது தானே. ஸோ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இல்லைம்மா அது வாங்கிட்டு வந்தால் மூணு வாங்கிட்டு வந்துருக்கணும், எல்லாத்துக்கும் கொடுக்கணும்ல, நீ ஒன்றே ஒன்று வாங்கிட்டு வந்து புனிதாக்காவுக்கு மட்டும் கொடுக்குற அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டனால அதுக்கு வந்து நான் சொல்லியிருந்தேன், எனக்கு எதுவுமே வேணாம், நீங்கள் வந்து 4-5 பொருள் எடுத்துருக்கீங்க, எனக்கு அதெல்லாம் வேணாம், எனக்கு இது மட்டும் கொடுங்க போதும், நான் வந்து கொஞ்சம் பொருளெல்லாம் வைக்கணும் அதில் அப்படின்னு ஆசைப்பட்டு கேட்டேன். அதுக்கப்புறம் அவளுங்களும் ஒத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பரவாயில்ல நீ இதை எடுத்துக்கக்கா, எடுத்துக்கோங்க, கூடவே வந்து அந்த ஒரு பேக்கும் எடுத்துக்கோங்கன்னு சொல்லி அவங்களாவே எனக்கு கொடுத்தா. அப்புறம் என் நாத்தனார் இருக்கா பார்த்தீங்களா, ஸோ என் நாத்தனா அவள் தான் வந்து அடம் பிடிச்சி, அண்ணி கொடுங்க இதை, அண்ணி கொடுங்க, அண்ணி அதை மட்டும் தானே கேட்குறாங்க, உங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவள் வந்து என்னை அடம் பிடிச்சி அவங்க மற்றவங்கள்ட்ட அடம் பிடிச்சி ஸோ இதை வந்து என்கிட்ட கொடுத்தாங்க, சரிங்களா? ஸோ இதுதான் வந்து அந்த நகை பெட்டி, சரிங்களா? இதில் தான் வந்து என்னென்ன வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து சில்வர் கலெக்ஷன் பார்ப்போம், சரிங்களா? சில்வர் எவ்வளோ வச்சுருக்கேன்.
இது வந்து பாப்பாவோட வெள்ளி வளையல். தத்தம்மா அப்பா ரெண்டு பேரும் ரெண்டு விதமாக கொடுத்தாங்க. பாப்பாவோட வெள்ளி வளையல். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஒரு கிராம் வந்து வெள்ளிக்கு வந்து எவ்வளோ, அந்த ஒரு பூரிம்பாங்க, ஒரு பூரின்னு எவ்வளோன்னு தெரியல. ஸோ இந்த 50 காசுக்கு 1000 ரூபா, 1500 ரூபா வரும் ஒரு பூரினா. ஸோ அதுக்கப்புறம் வந்து கொலுசு, என்னோட சால்ரா கொலுசு இது. கல்யாணத்துக்காண்டி ஒன்று எடுத்தேன். அது வந்து உடஞ்சி ரொம்ப இதாக டேமேஜ் ஆகிடுச்சி. ஸோ அதுக்கப்புறம் வந்து அதை இது பண்ணிவிட்டு அதை போட்டுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் இதை எடுத்தேன். எனக்கு வந்து கொலுசு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப ரொம்ப பிடிக்கும் கொலுசு போடுறது. ஏன்னா அந்த ஊரில் வந்து எனக்கு இந்த சவுண்டுக்காண்டியே ஒரு இது இருக்குது. அண்ணி அந்த கொலுசை போட்டுக்கோங்க, உங்களுக்கு அழகாக இருக்கும், சவுண்டு கேட்கும், இப்போ நடக்கிறீங்களா அழகாக இருக்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. எங்கள் நாத்தனா என் கொழுந்தெல்லாம் சொல்லுவாங்க, இங்கே உள்ளவங்கலாம் நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கொலுசு இந்த கொலுசு வந்து நம்ம இந்த ஊரில் கிடைக்காது, டிசைன் வேறு மாதிரி கிடைக்கும். அவங்க வந்து கையாலேயே வந்து வெள்ளிலலாம் செய்வாங்க, அதனால் வந்து டிசைன் கம்மியாக தெரியும். இது பாருங்க.
দেখা যাবে শোনা পাচ্ছি।
லேனாகி கோனி அமுல்
মোর বুড়ি ভেদা চৌদি। ও মুলা কাচ্চা বেন পিন্দেছে। শুনা দেখা লাগবে এখানে।
তুই কি জানিস কুজওয়ানি?
তুই কি জানিস গুজুয়ানি? না দেখা নাকি?
video அம்மா. ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த டிசைன் வந்து இங்கே கிடைக்காது, இந்த ஊரில் வந்து கிடைக்காது. அவங்க வந்து கையாலேயே செய்வாங்க. வெள்ளி கொலுசுலாம் பார்த்தீங்கன்னா இந்த ஊரில் போய் கடையில் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஊர் கொலுசு எதுவுமே இங்கே கிடைக்காது.
বুটার আগে জন্য দেখ না তোর বিটি গেলাই।
சஜாங்கனை தக்குவாது.
নিরো আছে মোর কাকিয়া দিলে। এ সুগান কি দিয়ে আনছে ফের পাতলা।
இது என்னன்னு பார்த்தீங்கன்னா வளகாப்புக்கு வந்து பாப்பாவுக்கு வந்து வளகாப்பு போட்டோம் இல்லையா, அந்த இதில் அப்போ வந்து என் தங்கச்சி அங்கேருந்து கொடுத்து விட்டது.
পাতলা।
வளையல்ல கலந்து போடுவாங்களே அந்த இது, இந்த வெள்ளி காப்புன்னு சொல்லுவாங்களே அது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வளையல், இந்த ஒரு வளையல். ஸோ இதுவும் வந்து வெள்ளி. லாட் லாகி
লাজ লাগছে ওকা তোর নাম রাখছে লিঙ্গা নি না।
லாட் லாகி ஜாமா ஜா தக்கே ரோக்கோனே.
লোকলা বেল বেলা শোনা রথ তা video
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த வளையல் நம்மகிட்ட கொலுசு வெள்ளி கொலுசு ஒன்று இருக்குது. அப்புறம் வெள்ளி வளையல். இந்த வளையல் வந்து என் மாமியா வந்து நாங்கள் புதுசாக இங்கே வந்து வரக்குள்ளே வந்து எனக்கு வந்து இது கொடுத்தாங்க, வெள்ளி வளையல் கொடுத்தாங்க. அது ஒரு பழக்கம், மாமியார் வீட்டுக்கு வந்தோம்னா ஏதாச்சும் கொடுக்கணுங்கிறது ஒரு பழக்கம். ஸோ அந்த இதில் வந்து இதை எனக்கு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து எனக்கு கீழே உள்ளவங்களுக்கு வந்து யாருக்கும் கொடுக்கல. ஆனால் எனக்கு நான் ஃபஸ்ட் டைம் வந்தனால என்னன்னு தெரியல, எனக்கு ஃபஸ்ட் டைமே இது கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டாங்களா, கொடுத்து இந்த வளையல் என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு நாள் வந்து எனக்கும் என் மாமியார் அப்போ ஸ்டார்டிங்கில் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் அதுக்கப்புறம் கொஞ்சம் பேச்சுவார்த்தை நான் சொல்லாததை சொன்னேன்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் வந்து என் புருஷன் அந்த கோவமாக வந்து வளையலை கழட்டி அப்படியே நசுக்கி வடைஞ்சிட்டேன். அதுக்கப்புறம் வந்து அப்புறம் தான் புரிஞ்சிச்சு, ஓ நம்ம பாசம் புரியாமல் வந்து அவங்கள்ட்ட சண்டை போட்டிருக்கோம் அப்படின்ட்டு புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து மறுபடியும் அதுக்கிட்ட கெஞ்சி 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 அதுக்கப்புறமா வாங்கினேன் அந்த வளையல். ஸோ மாமா வந்து இந்த வளையல் மறுபடியும் செஞ்சு போட்டாங்க. அந்த வளையலை கொடுத்துட்டு இதை வந்து போட்டாங்க. இதில் என்ன ஒரு இதுனா, இதாக நம்ம வீடு அடிக்கடி நான் வீடு மொழுவோம், தென்னையிலும் வீடு மொழுவுற வேலை இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா மண்ணெல்லாம் ஒட்டிக்கிட்டு கையை வந்து அப்படியே அழுக்காக்கிடும், கையை வந்து இதாகிடும். நம்ம வேலைக்கெல்லாம் போனோம்னா புல்ல அறுக்க போகணும், இல்லை களைப்பறிக்கெல்லாம் போனோம்னா வச்சுக்கோங்களேன், அந்த வளையல் வந்து வேஸ்ட்டாக போயிடும். வேஸ்ட்டாகாது மண்ணெல்லாம் வந்து பாருங்க கோல் போல் இருக்குங்களா, உருண்டை உருண்டையாக. இந்த உருண்டையில் உள்ளே போயிட்டு கேப்லலாம் போயிட்டு அழுக்கு போய் படிஞ்சிருக்கும், கஷ்டமாக இருக்கும். இது போடலைன்னா என் புருஷன் திட்டும், வளையல் போடாமல் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அதை பார்த்துட்டிங்களா? அதுக்கப்புறம் நம்ம கோல்டு பார்க்க போகிறோம், எவ்வளோ வச்சுருக்கோம் என்னன்னு. கோல்டு பார்த்திங்கன்னா இந்த இது இந்த தோடு வந்து எங்கள் அம்மா பாதி காசு, எங்கள் வீட்டுக்காரவங்க பாதி காசு போட்டு தான் இந்த தோடு எடுத்தேன். இந்த சின்ன தோடு வீட்டில் ஏதாச்சும் போட்டுக்கிறேன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குமா எனக்கு. எப்போ பார்த்தாலும் போய் கடையில் வாங்குறது எனக்கு பிடிக்காது. போய் இன்னும் 50 ரூபாய்க்கு வாங்கி 20 ரூபா 30 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி வாங்கி மாற்றி மாற்றி எனக்கு அது பிடிக்கல. ஸோ எப்படியாச்சும் வீட்டில் போட்டுக்கிற மாதிரி ஒரு சின்ன தோடு எடுக்கணும்னு நினச்சேன். அதே மாதிரி போன வருஷத்துக்கு போன வருஷம்னு நினைக்கிறேன் இந்த தோடு எடுத்தாங்க. தமிழ்நாட்டில் தான் எடுத்தேன், தஞ்சாவூரில் எடுத்தேன். தஞ்சாவூரில் ஏதோ எங்கே ஏதோ ஒரு கடை மறந்துட்டேன், சின்ன கடை தான், அங்கே போய் தான் எடுத்தேன் அது. ஸோ இது வந்து தஞ்சாவூரில் எடுத்திருந்தேன் நாங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செயின், இது வந்து அரை பவுனுக்கு மேலே இருக்குது இந்த செயின். இந்த செயினை எப்போ எடுத்தோம்னா போன வருஷம் வந்து ஒரு குழு எடுத்தேன்னு நினைக்கிறேன். குழு எடுத்துட்டு அந்த காசை அப்படியே வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா போன வருஷம் நாத்தனா பொண்ணுக்கு வந்து குழந்தை பிறக்குது, பிறக்க போகிற நேரம் அப்போன்னு பார்த்து எங்கள் மாமியார் வந்து தெரியாமல் நகை எடுக்க போகணும்னு சொன்னால் வர மாட்டாங்க எங்கள் நாத்தனா, எங்கள் மாமியார். அதெல்லாம் வந்து தெரியாமல் வாமா கடைக்கு போவோம், தம்பிக்கு வந்து ஆதார் கார்டு வைக்கணும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு போய் தெரியாமல் அந்த நகை கடைக்கே போயிட்டு அவங்களுக்கே தெரியாமல் சாக்கு கொடுக்குற மாதிரி எடுத்தேன். எடுத்துகிட்டு இருக்கக்குள்ளே எனக்கு ஃபோன் வந்துடுச்சு, இந்த மாதிரி நாத்தனா குழந்தை பிறக்க போது வலி வந்துடுச்சு, அங்கே ஹாஸ்பிட்டலில் இருக்கோன்னு. ஸோ அந்த நகையை எடுத்துகிட்டு நேராக ஹாஸ்பிட்டல் தான் போய் உட்காந்துருந்தேன். இந்த நகை தான். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னோட தோடு, இவங்க பாருங்கள் தோடு இது. இது வந்து மாமா எடுத்து கொடுத்தது, இது ரெண்டும் மாமா எடுத்து கொடுத்த தோடு. ஸோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். தப்பாக மாட்டிருக்கேன்னு நினைக்கிறேன் இது. இல்லை, இது கரெக்டாக இருக்கு பாருங்க. இது வந்து மாமா எடுத்து கொடுத்தது. இது பார்த்தீங்கன்னா வந்து லட்சுமி படம் போட்டுருவோம். உள்ளே பாருங்கள் நல்லா லட்சுமி படம் போட்டுருவோம், அழகாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாட்டு காதுக்கு வந்து மாட்டு போட்டுருவோம்ல, ஸோ அது ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் என்கிட்ட நகை இருக்குது. ஆனால் வந்து மோதிரம் ஒன்று வச்சுருந்தேன், தங்கத்தில் வந்து மோதிரம் ஒன்று வச்சுருந்தேன். அதில் கொண்டு போய் இந்த ஊரில் தெரியாமல் அடகு வச்சு விட்டேன். அடகு வச்சோமா, அடகு வச்சதோட அந்த கடையை காலி பண்ணிட்டு போயிட்டாங்க. கேட்டால் திருடிட்டு போயிட்டாங்க, நகை கடையை வந்து திருடிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணாங்க. இன்னமும் கேஸ் போயிட்டு இருக்கு. அவங்க மேல வந்து நிறைய பேர் கேஸ் கொடுத்துருக்காங்க, கேஸ் நடந்துக்கிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் வந்து தம்பிக்கு வந்து ஒரு செயின் இருக்குது, வெள்ளி செயின். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெள்ளி செயின் இருக்கா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒட்டியானம் எல்லாம் போடுவாங்க. இந்த ஊரில் வந்து ஒட்டியானம் அழகாக இருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் இப்போ இது போட முடியாது. கல்யாணம் ஆகாத பிள்ளைங்கள்லாம் வந்து கல்யாணம் புது பொண்ணாக இருக்கும்ல, அதுங்கெல்லாம் வாங்குவாங்க. 16 பொரி அப்படின்னு சொல்லிட்டு வாங்குவாங்க. கிட்டத்தட்ட அதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 20,000 ரூபா, 16,000 ரூபா, 18,000 ரூபா அப்படி வரும். ஸோ அதெல்லாம் ஒட்டியானம்னு சொல்லி வாங்கி வைப்பாங்க. அழகாக இருக்கும். அப்படியே அந்த இதெல்லாம் வச்சு அழகாக இருக்கும். அது அந்த சிம்ரன்லாம் ஆடுவாங்க பார்த்தீங்களா, அப்போ வந்து அந்த இடுப்பில் கட்டிட்டு ஆடுவாங்கல்ல, அந்த அதே மாதிரி ஒரிஜினல் மாதிரியே இருக்கும். சூப்பராக இருக்கும், அழகாக இருக்கும் பார்க்க. அது வாங்கணும்னு ரொம்ப ரொம்ப நாளாக ஆசை, எங்கே வாங்க முடியுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னென்னா அந்த நகையெல்லாம் எப்படி வாங்கினேன்னா, உண்மையை சொன்னால் எனக்கு கல்யாணம் பண்ணக்குள்ளே வந்து காலேஜ் முடித்த பிறகு கல்யாணம் பண்ணக்குள்ளே வந்து என்கிட்ட நகை எதுவுமே கிடையாது. அம்மா போட்டு விட்ட ஒரு நகை இருந்துச்சு. அப்போது சம்பாதிக்கக்குள்ளே எடுத்தது ஒரு நகை இருந்துச்சு. அதை வந்து காண அடிச்சிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து கல்யாணம் பண்ணக்குள்ளே வந்து என் வீட்டுக்காரங்கள்ட்ட சொல்லி தான் கல்யாணம் பண்ணேன். எனக்கு வந்து அப்பா கிடையாது. அதே மாதிரி எங்கள் குடும்பத்தில் நான் தான் மூத்த பொண்ணு. நான் தான் சம்பாரிச்சு வந்து எங்கள் வீட்டுக்கு கொடுக்கணுமே தவிர நான் வந்து அவங்கள்ட்ட போய் நான் நிற்க மாட்டேன். அவங்கள்ட்ட போய் நான் அது கொடு இது கொடுன்னு கேட்க மாட்டேன். இஷ்டமாக இருந்தால் கல்யாணம் பண்ணிக்க, இல்லைன்னா போயிடு அப்படின்னு தான் சொன்னேன். அது சொன்னிச்சு. ஒரு பொண்ணு, நாங்கள் எங்கள் வீட்டில் ஒரு பொண்ணு, 4 பேர் அண்ணன் தம்பி, அப்பா இருக்கார், அம்மா இருக்காங்க. இத்தனை பேர் இருந்தும் எங்களால் வந்து என் தங்கச்சி வந்து இவ்வளோ செய்ய முடியுமா, இப்படி பண்ண முடியுமான்னு எனக்கு தெரியல. நீ என்ன பண்ணுவ, அப்பா இல்லாமல் இருக்க, நீ என்ன பண்ணுவ, நான் அதெல்லாம் ஒன்றும் எதிர்பார்க்கவே இல்லை அவன்கிட்ட அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் நாங்கள் வண்டி கூட வாங்கலை, எதுவுமே பண்ணலை. என் தம்பி வந்து நல்லபடியாக கல்யாணம் பண்ணி வச்சான். அது மட்டும் இல்லாமல் எனக்கு வீட்டுக்கு தேவையான, இங்கே வந்த பிறகு கொஞ்சம் வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்குறதுக்கு காசு கொடுத்தான். ஸோ இதை விட என்ன பண்ணணும், அவன் அவ்வளோ செஞ்சதே எனக்கு பெரிய விஷயம். அதனால் வந்து நான் அவன்கிட்ட வந்து ஸோ அதனால் வந்து அவன்கிட்ட கேட்கவும் நான் மனசு இல்லை. நான் சொல்லியிருந்தேன், எனக்கு கல்யாணம் மட்டும் பண்ணி வை, எனக்கு வேறு எதுவும் வேணாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி ஒரு கிட்டத்தட்ட ஒரு 70,000 ரூபாக்குள்ளே கல்யாணம் முடிஞ்சிருச்சுன்னு வச்சுங்களேன். எங்களுக்கு 70-80,000 ரூபாக்குள்ளே கல்யாணம் முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். அப்புறம் நகை போட்டாங்களா அப்படின்னா நகையெல்லாம் எதுவும் போடலை. எங்கள் வீட்டிலேருந்து நகையெல்லாம் எதுவும் நான் எதிர்பார்க்கல. நான் போட வேண்டாம்னு தான் சொன்னேன். ஏன்னா வந்து நான் தான் அவங்களுக்கு செய்யணும், அவங்க எனக்கு செய்யணும்னு தேவையில்லை. எப்படி அவங்கள விட்டு போகிறோமேன்னு ரொம்ப கஷ்டத்துல இருந்தேன். அதனால நான் கேட்கவும் இல்லை. ஸோ அப்படியே போயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து நான் எப்படி அந்த நகை போட்டேன்னா, மாமாவுக்கும் அரை பவுன் நகை போட்டேன். எப்படி போட்டேன்னா வந்து சென்னைக்கு வந்து வேலைக்கு போயிருந்தேன், ஈரோடு சென்னைக்கு மாதிரி. காலேஜ் முடித்த பிறகு எனக்கு ஒரு இது இருக்கும், என் புருஷனுக்கு வந்து வீடு கட்டணுங்கிற எண்ணம், அதுக்கு எனக்கு வந்து நகை சேர்க்கணும், நகை சேர்த்து கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை. ஸோ அம்மா அப்பா அம்மாவால் செய்ய முடியாது, தம்பியால் செய்ய முடியாதுங்கக்குள்ள நம்ம வந்து சம்பாரித்து வாங்கணும் அப்படின்னு எனக்கு எப்போதுமே இருக்கும். என் மனசில் எப்போதுமே வந்து என் ஃபேமிலியை வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. மணி விஷயத்துல வந்து என் ஃபேமிலியை வந்து எந்த காரணத்தை கொண்டும் நான் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். என்னால் முடிஞ்சால் ஹெல்ப் பண்ணுவேன். அப்படி இல்லைன்னா நான் போய் அவங்கள்ட்ட வாங்கணுங்கிற ஒரு ஐடியா எனக்கு எப்போதுமே இருந்தது கிடையாது. அவங்க செய்யணுங்கிறது அது கூட எனக்கு தோணாது. நான் கேட்கவும் மாட்டேன். அதை வாங்கிட்டேன்னா ஏதாச்சும் ஒரு பொருள் அவங்கள்ட்ட இருந்து வாங்கினேன்னா ரொம்ப கஷ்டப்படுவேன் நான். ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கும். ஐயோ அவங்க கஷ்டப்படுறாங்க, அவங்கள்ட்ட போய் வாங்கிட்டோமேன்னு. அதனால் நான் எதுவுமே வாங்கலை. இருந்தாலுமே இந்த என் பையனுக்கு வந்து தம்பியெல்லாம் பிறந்தப்ப வந்து தம்பிக்கு தாயத்து, வெள்ளி கொலுசு, வெள்ளி அருணா எல்லாமே என் தம்பி தான் பண்ணான். எப்படி சொல்கிறது, அவன் சின்ன பிள்ளைலேருந்து கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு வளர்ந்தான். ரொம்ப கஷ்டத்தில் வளர்ந்தான். 70 ரூபா 40 ரூபாய்க்கெல்லாம் வேலைக்கு போய் அந்த மாதிரி வளர்ந்தவன் என் தம்பி. ஸோ அதனால் அவன்கிட்ட போய் கேட்கணும்னு எனக்கு தோணாது, கேட்டதும் கிடையாது. ஆனால் எனக்கு ஒரு கனவு இருக்கும், எப்படியாச்சும் காசு சேர்த்து வேலை செஞ்சு காசு சேர்த்து வந்து நகை எடுக்கணும். நகை எடுத்து என் புருஷனுக்கு அரை பவுனு, என் தங்கச்சி கல்யாணம் பண்ண, எனக்கு முன்னாடி என் தங்கச்சி கல்யாணம் பண்ணிட்டான். ஸோ வந்து அவருக்கு வந்து எதுவுமே செய்யலை, அவருக்கும் வந்து நாங்கள் எதுவும் செய்யலை. நகை போடணும், அவருக்கு வந்து ஒரு நகை போடணும்னு எனக்கு ஒரு ஆசை. வெள்ளி தங்க செயின் ஒன்று போடணும்னு ஆசை. அப்புறம் வந்து என் தம்பிக்கு ஒன்று கொடுக்கணும்னு ஆசை. அவனும் சின்ன பிள்ளைலேருந்து நகையை போட்டது கிடையாதா. ஸோ இவங்களுக்கெல்லாம் செய்யணும்னு ரொம்ப ஆசை. ஸோ அதனால் வந்து அப்பைக்கு என்கிட்ட வந்து உள்ள காசெல்லாம் வேலைக்கு போயிட்டு சம்பாதிச்ச காசெல்லாம் வந்து ஏற்கனவே என்கிட்ட ஒரு பவுன் செயின் இருந்துச்சு. அப்புறம் மறுபடியும் ஒரு அரை பவுன் எடுத்து 1.5 பவுனை வந்து 3 பேருக்காம அரை பவுன் அரை பவுன் அரை பவுன் மாதிரி 3 பேருக்கும் அழகாக செஞ்சேன். என் புருஷனுக்கு அரை பவுனு, அதே மாதிரி என் தங்கச்சி வீட்டுக்காரங்க மாமா இருக்காங்களா அவங்களுக்கு அரை பவுனு, தம்பிக்கு அரை பவுன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே நகை போட்டு அவ்வளோ சந்தோஷம், அவ்வளோ ஹாப்பி அவங்களுக்கு. அந்த கல்யாண நேரத்தில் நான் அவங்களுக்கு போட்டு நான் கல்யாணம் பண்ணுங்கிறது ரொம்ப ரொம்ப ஹாப்பி, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்படி தான் கொஞ்சம் கொஞ்சமாக நகை சேர்க்கணும், சரிங்களா? அந்த மாதிரி தான் நகையெல்லாம் சேர்த்தேன். ரொம்பலாம் இல்லை, அப்போக்கே என்கிட்ட இருந்தது அரை பவுனு தோடு இருந்துச்சு, அவ்வளோதான் அப்போக்கி இருந்தது. அப்புறம் மாமாட்ட ஒரு செயின் இருந்துச்சு, இல்லை அந்த செயின் வந்து அறுந்துருச்சு, அதனால மாற்றிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து எப்படியெல்லாம் வந்து நகை சேர்த்தேன் அப்படின்னு பார்த்தீங்களா, எங்கள் வீட்டில் வந்து நிறைய பிரச்சனை இருக்கும், எவ்வளோ பிரச்சனை இருக்கும். ஆனால் வருஷத்துக்கு ஒரு நகை நான் எடுப்பேன். அது வந்து 1 கிராமாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு பவுனாக இருந்தாலும் சரி, வருஷம்னா எனக்கு ஒரு பவுன் ஒரு நகை வேணும், அவ்வளோதான். என் புருஷன்ட்ட நான் அடிக்கடி சொல்கிறது, எனக்கு வேறு எது வேணாம், ட்ரெஸ்ஸு அது இது அதெல்லாம் வேணாம், அதான் வருஷத்துக்கு ஒரு நகை எடுப்பேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு நான் அடிக்கடி சொல்லுவேன். மாமாட்ட காசு இருந்தால் எடுத்து கொடுப்போம். அப்படி எடுக்க கொடுக்க முடியாத நேரத்தில் என்ன பண்ணுவேன்னா, ஏற்கனவே வச்சுருக்கேன் நகையை கொண்டு போய் அடகு வச்சுட்டு நகை எடுப்பேன். நகை எடுத்துகிட்டு என்ன பண்ணுவேன்னா, அப்புறம் மாமாட்ட இருந்து காசு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மறுபடியும் அந்த நகையை மீட்டிடுவேன். பழைய நகையை வந்து மீட்டுட்டோம், புது நகையை எடுத்து வச்சுட்டேன். ஸோ அந்த மாதிரி தான் வந்து ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு நகை எடுத்தேன். ஸோ தோடு ஒரு வருஷம், மாக்கில் ஒரு வருஷம், செயின் ஒரு வருஷம், அந்த மாதிரிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்தது அதுதான். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் கேட்டீங்க, ஏன் சிஸ்டர் நீங்கள் என்ன பீகாரில் வந்து மஞ்சள் தாலி கட்டிருக்கீங்க அப்படின்னு. எனக்கு தமிழ்நாட்டில் வந்து தமிழ் முறைப்படி நல்லாவே கல்யாணம் ஆனிச்சு. ஸோ அதனால் வந்து நான் வந்து தமிழ்நாட்டு முறைப்படி நம்ம தாலி போட்டிருக்கேன். ஸோ இதுக்கு எவ்வளோ மரியாதை கொடுக்குறோனோ இது அதை விட மரியாதை இதுக்கு கொடுப்பேன். ஏன்னா வந்து இதை விட பெனிஃபிட்ஸ் வந்து எனக்கு இது தெரியும், சரிங்களா? அதனால் இதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பேன். தாலி வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பேன். எனக்கு பிடிக்கும். அந்த கல்யாணத்தப்ப என் புருஷன் எனக்கு தாலியெல்லாம் அதுவாகவே வாங்கி கொடுத்து தான் எனக்கு கல்யாணம் பண்ணாங்க. அதனால் வந்து நல்லா தான் இருந்துச்சு. அப்போ வந்து கல்யாணம் பண்ணணுங்கிறதாண்டி உழைச்சோம், உழைச்சி நகையெல்லாம் சேர்த்து அதுக்கப்புறமா மறுபடியும் குழந்த பிறந்த பிறகு ஒவ்வொரு வருஷம் ஒவ்வொரு நகை வாங்கணும்னு சொல்லிட்டு நிறைய நிறைய இழந்திருக்கேன். ஸோ நகை எடுக்கணுங்கிறதுக்காண்டி நிறைய சந்தோஷத்தை இழந்திருக்கேன். ஸோ அங்கே போகக்கூடாது, அதை பண்ணக்கூடாது, இதை பண்ணக்கூடாது, காசு சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இது பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். ஸோ இன்னும் ஒரு இந்த வருஷம் தான் எடுக்கலை, எடுப்பேன், கண்டிப்பாக எடுப்பேன். எடுக்கணும்னு எனக்கும் ஆசை தான், எடுப்போம். ஸோ யாருக்கெல்லாம் நகை சேர்க்க பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். நீங்கள் கேட்டனால நான் சொன்னேன், வருஷத்துக்கு வருஷம் ஒரு நகை எடுக்கணும். இந்த வருஷம் மட்டும் எடுக்கலை, எடுப்பேன். இப்போ தானே 3 மாதம் ஆயிருக்கு, கண்டிப்பாக எடுத்துடுவேன். அது அரை பவுனாக இருந்தாலும் சரி, ஒரு பவுனாக இருந்தாலும் சரி, இல்லை 1 கிராமாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக எடுத்து வைப்பேன். இனிமேல் பொண்ணு வேறு இருக்கால, கண்டிப்பாக எடுக்கணும்.
ওরা কি রুটি বানাবো আবার।
ஸோ அவ்வளோதான். என்னோட எவ்வளோ வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்க, நகையெல்லாம் எவ்வளோ வச்சுருக்கேன்னு பார்த்தீங்க. ஸோ video பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங்.